எள்ளும் தண்ணியும் கொடுக்குறவங்க குடும்பத்தில் பிரச்சனை வராது. அப்படின்னு எள்ளும் தண்ணியும் என்னன்னு கேட்டிங்கன்னா, நீ போய் பிரமாதமாக காசியில் போய் கங்கையில் குளிச்சுட்டு உனக்கு வசதி இருந்தால் செய். தினமும் காகத்துக்கு சாப்பாடு வைக்கிற குடும்பம் கெடாதுங்க. நீங்கள் எழுதி வச்சுக்கோங்க. தினமும் காகத்துக்கு சாப்பாடு வைக்கிற குடும்பங்கள் மேன்மைக்கு வந்தே தீரும். அதே மாதிரி நீங்கள் வச்சாப்புல அதை எடுத்துறாது. எத்தனை பேர் என்கிட்ட அழுதுருக்காங்க தெரியுமா? எத்தனையோ பேர், சார் இந்த வருஷம் சாப்பாடு எடுக்கல சார், அழுவாங்க, கஷ்டமாக இருக்குது சார், நாங்கள் என்ன சார் தப்பு பண்ணோம் அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. அப்போ பிரசன்னம் போட்டு பார்ப்போம், என்னங்க பிரச்சனை அப்படின்னு சொல்லி. அந்த மாதிரி வந்து காகத்துக்கு நீ வச்சாப்புல வச்சாச்சு வந்து எடுத்துகிட்டு போ அப்படிலாம் சொல்ல முடியாது. மணிக்கணக்காக நின்றுருப்போம் ஒரு துளி இருக்கு.
சாப்பிடாது.
சில குடும்பங்களில் பாருங்க, வச்சு பறந்துட்டு வரும். வெளிநாடுகளில் இருக்கிறவங்க சில பேர்கிட்ட கூட சொல்லுவாங்க, சார் இங்கெல்லாம் காகம் இல்லைம்பாங்க. ஆனால் எடுத்தவங்களும் உண்டு. அங்கேருந்து வீடியோ எடுத்து எனக்கு அனுப்புவாங்க, சார் இன்னைக்கு சாப்பாடு எடுத்துட்டு சார், ரொம்ப நன்றி சார். அப்போ என்ன வரோம்னா, பித்ரு கடனை கழிச்சிட்டீங்கன்னா இந்த கடன் தூசு மாதிரி போயிடும்.